வணக்கம், welcome to cook with Malathi. நம்ம இன்றைக்கி கோவக்காயில் ஒரு கறி பண்ண போகிறோம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம கோவக்காய் வச்சு ஒரு சூப்பரான ஒரு கறி பண்ண போகிறோம். வாங்க நம்ம அந்த டிஷ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து கோவக்காய் வந்து இந்த மாதிரி தின் ஸ்லைஸாக நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு கோவக்காய் போட்டுடலாம். அதுக்கப்புறம் கோவக்காய் மூழ்கிற அளவு தண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம வேக விடலாம். பாதி வெந்தோடனே கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம ஆன் பண்ணிடலாம். இப்போ வந்து கோவக்காய் வெந்ததுக்கப்புறம் நம்ம என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கோம். அதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கோம். அதை நம்ம போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஜீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கடுகு வந்து ஒரு கால் டீஸ்பூன். நம்ம காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகா, நான் ஒரு மூணு வரமிளகா போட்டுக்கிறேன். இதை நம்ம வந்து தண்ணி விட்டுட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம வந்து கோவக்காய் பாதி வெந்திருக்கு, அதனால் இப்போ சால்ட் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போது நம்ம கடாயில் ஆயில் விட்டுருக்கோம். ஆயில் நல்லா சூடானோடனே நம்ம கடுகு தேவையான அளவு போட்டுடலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். உளுந்தம்பருப்பு, ஒரு வரமிளகா, கருவேப்பிலை, அரைச்ச மசாலா போட்டுக்கலாம். பாருங்கள், மசாலா நல்லா நம்ம ஆயிலில் இந்த கடுகு உளுந்து தாளிச்சதில் நல்லா வதக்கியிருக்கோம். இந்த மாதிரி இப்போது நம்ம இந்த காயை எடுத்து போட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம காய்க்கு மட்டும்தான் உப்பு போட்டிருக்கோம். நம்ம டேஸ்ட் பார்த்துக்கிட்டு இன்னும் கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். இந்த கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தண்ணி இருக்குது. இந்த தண்ணியை லைட்டாக ஊற்றிடலாம். இப்போது ஒரு டூ மினிட்ஸ் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. நமக்கு சூப்பராக நமக்கு கோவக்காய் கறி ரெடி ஆயிடுச்சு. நல்லா கோவக்காய் குக் ஆயிடுச்சு. இந்த மசாலாலாம் நல்லா இந்த காயில் நல்லா இறங்கிட்டு சூப்பரான டேஸ்ட்டாக நமக்கு கோவக்காய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாங்க.
நமக்கு சூப்பராக இப்போ வந்து கோவக்காய் கறி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ சர்வ் பண்ணிடலாம். இது பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லா சாதத்துக்கும் நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வந்து இது வந்து ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ணியிருப்போம், மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு. ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், நமக்கு சூப்பரான கோவக்காய் கறி நம்ம வந்து செஞ்சு முடிச்சிட்டோம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இது எல்லா ரை வகை ரைஸ்க்கும். அதனால் நீங்கள் கோவக்காய் டிஷ் செய்யும் போது இந்த மெத்தடில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி இப்போ வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.